நேற்று இரவு ஒரு காய்கறி கடைக்கு சென்றேன். அங்கே மாம்பழம் வைத்திருந்தார்கள். ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை வாங்கினேன். எடை போட்டு விற்றார்கள். அதுதான் அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மாம்பழத்தை எடை போட்டு விற்றார்கள். அறுபத்தி எட்டு ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தேன். அது இன்னும் பழுக்கவில்லை. பங்கனப்பள்ளி என்று சொல்லக்கூடிய மிக நீளமாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். வாங்கிவிட்டேன். நெல்லிக்காய் நமக்கு தெரியும், ஆனால் அதை நெல்லிக்கனி என்பார்கள். அதுவும் பழுத்ததுதான், ஆனால் அதற்கு பெயர் நெல்லிக்கனி. ஔவையார் அதியமானுக்கு நெல்லிக்கனியை கொடுத்தார் என்று நமக்கு அந்த இலக்கிய பாடலில் ஒன்று வரும் குறிப்பு இருக்கிறது. அதுபோல இந்த காய்கறி என்போம், ஆனால் காய்கனி என்று சொல்வதில்லை. கணியன் பூங்குன்றனார் என்ற ஒருவர் புலவர் இருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று அந்த பாடல் தொடங்கும். கணியன் பூங்குன்றனார், கனி, காய்கறி. பொதுவாக இந்த கனி என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துவதில்லை. அதற்கு மாறாக பழங்கள் என்று தான் சொல்வோம். எல்லாவற்றையுமே பழங்கள் தான் சொல்வோம். மாம்பழம் என்று சொல்வோம், மாங்கனி என்று சொல்வதில்லை. ஆனால் நெல்லிக்காயை மட்டும் நெல்லிக்கனி என்போம். எனவே பல வித்தியாசமான சொல்லாடல் நம்மிடையே இருக்கிறது. அதை தெரிவிப்பதற்குத்தான் இந்த பதிவே. ஏனென்றால் அந்த மாம்பழம் சீசன் அல்ல, இன்னும் வரல. ஆனாலும் ஒன்று வாங்கினேன். விலை அதிகம்தான், போக போக அது விலை குறையும் என்று எதிர்பார்க்கிறேன். எடை போட்டு விற்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். எல்லாவற்றையும் எடை போட்டுத்தான் வாங்குகிறோம். ஒரு காலத்தில் தராசு வைத்திருந்தோம். தராசு என்றால் அது ஒரு பக்கம் பொருள் வைக்கிறதுக்கு இடம் இருக்கும், இன்னொரு பக்கம் எதுவுமே இருக்காது. அது கையாலவே செய்வாங்க, கிராமத்தில் இருந்தது. இப்போ பலவிதமான தராசு வந்துட்டுது. ஆனாலும் இன்னொரு முக்கியமான விஷயம், தராசு கண்ணை மூடிக்கொண்டு ஒரு தராசு நீதிமன்றத்தில் வைத்திருப்பார்கள். காரணம், சமமான ஒரு தீர்ப்பு, அதுவும் பாரபட்சம் இல்லாமல் கண்ணை மூடிக்கொண்டு அந்த ஒரு பெண் சிலை வைத்திருப்பார்கள். இப்போது எதற்கு என்று கேட்கிறார். கண்ணை பார்த்து ப பதில் சொல்லுங்கள். எதற்கு கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் அந்த சிலையை வைக்கிறீர்கள், அதுவும் கருந்துணியை வைத்து எடுத்து விடுங்கள் என்று ஒரு செய்தி பார்த்தேன். அது எல்லாம் நடைமுறைக்கு வருமா வராதா என்று தெரியாது. ஆனால் இன்று எடை போட்டுத்தான் எல்லாவற்றையும் வாங்குகிறோம். எந்த பொருளை எடுத்தாலும் ஒரு காலத்தில் பண்ட மாற்றம் என்ற முறை இருந்தது. அதெல்லாம் மாறிவிட்டது. அது பழங்காலம். ஒரு காய் கொடுத்தால் அவர் ஒரு காய் கொடுப்பார்கள். நாம் நெல் கொடுத்தால் அவர்கள் கேழ்வரகு கொடுப்பார்கள். இப்படி பண்ட மாற்று முறை மாறி இப்பொழுது பணத்தை கொடுத்து பொருளை வாங்குகிறோம். இதுவும் பண்ட மாற்றம்தான். ஆனால் பண்டத்துக்கு பதிலாக நாம் பணத்தை கொடுக்கிறோம். அது பேப்பர் பணமாக இருந்தாலும் சரி, அல்லது நாணயமாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் இன்று மாறிவிட்டது. அதுவும் மாறி தற்பொழுது அந்த ஜிபே என்றெல்லாம் சொல்கிறார்கள். அந்த வழியில் அவர்கள் பணத்தை செலுத்துகிறார்கள். அப்படியெல்லாம் தற்பொழுது மாறிவிட்டது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் இந்த கனியோடு மாம்பழத்தோடு இணைத்து எனக்கு ஞாபகத்தில் வந்த விஷயத்தை எல்லாம் நான் சொல்லிவிட்டேன்.